அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நம்முடைய வீட்டிலே பரக்கத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய 5 வழிமுறைகள். நாம் இதனை கடைபிடித்தால் நம்முடைய வீட்டிலே பரக்கத் அதிகரிக்கும். அப்படிப்பட்ட 5 வழிமுறைகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வீட்டில் பரக்கத் அதிகரிக்கப்பட வேண்டுமா? அதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றது. அதில் முதலாவது வழிமுறை என்னவென்றால், நாம் வீட்டிலே தொழுகையை நிலைநாட்டுவது. வீட்டிலே தொழுகையை நிலைநாட்டுவது இது வீட்டிலே உள்ள பரக்கத்தை அதிகப்படுத்தும். சுன்னத்தான தொழுகைகளை வீட்டிலே தொழுவது, அதே போன்ற பெண்கள் ஃபர்லான தொழுகைகளை வீட்டிலே தொழுவது வீட்டில் உள்ள முசீபத் தரித்திரங்களை நீக்கி வீட்டிலே பரக்கத்தை அதிகப்படுத்தும். இரண்டாவது, நாம் சதக்கா செய்வது, ரகசியமாக சதக்கா செய்வது, இதுவும் வீட்டில் உள்ள பரக்கத்தை அதிகப்படுத்தும். நாம் ரகசியமாக செய்யக்கூடிய இந்த தர்மம் இருக்கின்றதே, அல்லாஹ்வினுடைய கோபத்தை அணைக்கும். நாம் ரகசியமாக தர்மம் செய்தால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவான். அதே போன்று மூன்றாவது வழிமுறை, வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது. வீட்டில் உள்ள அசுத்தங்களை நீக்கி வீட்டை ஒவ்வொரு நாளும் சுத்தமாக வைத்துக் கொள்வது, இதுவும் வீட்டிலே பரக்கத்தை அதிகரிக்கும், வீட்டிலே மலக்குமார்களின் வருகையை உண்டாக்கும். நாம் சுத்தமாக இருப்பது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுத்தம் ஈமானின் ஒரு பகுதி என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று நான்காவது, நாம் வீட்டிலே விருந்தினர்களை உபசரிப்பது. அதே போன்று நாம் வீட்டிலே சமைக்கின்ற பொழுது பக்கத்து வீடுகளுக்கும் சேர்த்து சமைப்பது, இதுவும் நம்முடைய வீட்டிலே பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காரணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஐந்தாவது, வீட்டிலே நாம் குர்ஆனை ஓதுவது. நம்முடைய வீடுகளில் குர்ஆனை ஓதுவது, இதுவும் நம்முடைய வீட்டிலே பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய காரணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது நம்முடைய வீட்டிலே பரக்கத் உண்டாகும். அதே போன்று வீட்டில்